தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது அந்த வருட பெயர்களில் 38வது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2024-25ஆம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த 4 கிரகணங்களும் 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே 12 ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக 12 ராசிகளுக்கு பதிலாக 27 நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 13ஆம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பயிற்சிகளும், அதாவது பெரிய பயிற்சிகள், சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க 8015131149 நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற 7200002998 அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் வருது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் சனி இருக்காருன்னு பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் அந்த சனி பாதிப்பு குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதுவும் இந்த வருஷ கடைசியில், அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 மே, அதாவது 2024க்கு முடிஞ்சு 25 மே மாதங்கிறது வந்து குரோதி வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் விஸ்வாவசு வருஷம் ஆரம்பிக்கும் போது குரு சனி பெயர்ச்சி வரப்போகிறது, அந்த குரு பெயர்ச்சி வரப்போகிறது. இந்த சனி குரு பெயர்ச்சி 2025 வரும்பொழுது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த குரோதி வருஷத்தில் வருஷ ஆரம்பத்திலலாம் எந்த பயிற்சியும் கிடையாது. 2025 மார்ச் 29ங்கிறது வந்து பங்குனி மாதத்தில் சனி பெயர்ச்சி ஏற்படும். அது இந்த வருஷ கடைசியில் இருக்கிறதுனால பெரிய நெகட்டிவ் பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு அஷ்டம சனி வருஷ கடைசியில் ஏற்படுறதுனால வருஷம் முழுவதும் வாழ்க்கை துணை விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
இந்த வருஷத்தில் முதல் 4 மாதங்கள் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கிய முன்னேற்றம், கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம், கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரித்தல், குழந்தைகளால் லாபம் ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரித்தல், மூத்த சகோதரர்களால் உதவிகள் கிடைப்பது, உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல், நீங்கள் சொந்தமாக சொத்து வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படும். இது எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டேன்னா ஆடி மாதம் வரைக்கும், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி வரைக்கும். ஆடி மாதத்துலேருந்து பார்த்தேன்னா உங்களுக்கு அடுத்த 4 மாதங்கள் ஆவணி மாதத்துலேருந்து ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, இந்த 4 மாதங்கள் உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு சலனம் ஏற்படும், பயம் ஏற்படும். ஆரோக்கியமாக உங்களுக்கு உடம்பு ரீதியாக சோர்வுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் சனியுடைய பார்வை உங்கள் நட்சத்திரத்துக்கு கிடைக்கிறது. அந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரத்துக்கு கிடைக்கிறதுனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் சோர்வு காரணமாக உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியமும் சற்று சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான நேரம் அது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வருஷ ஆரம்பத்திலையும் வருஷ கடைசிலையும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. வருஷ கடைசியில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் குழந்தைகள் தான் எனக்கு உடம்பு சரியில்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுன்னு இருந்தேன்னா உங்கள் குழந்தைகள் தான் உங்கள் கூட இருந்து உங்களை பாதுகாத்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இதை எப்போன்னா ஆவணிலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும், கார்த்திகை மாதம் வரைக்கும். கார்த்திகை முடிஞ்சு மார்கழி ஆரம்பிச்சதுன்னா உங்கள் குழந்தைகள்கிட்ட பொறுப்பு உணர்ச்சி ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக குழந்தைகளின் சந்தோஷமான செயல்பாடுகள் உங்களுக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த வருஷங்கிறது வந்து குரோதி வருஷங்கிறது வந்து மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில புதிய அனுபவங்களை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல மட்டும் இல்லைங்க, உங்களுடைய உற்றார் உறவினர்கள் வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா அஃபிஷியலாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படும். ஆனால் ஹெல்த் வைஸ் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10ல் குரு, பதவி மாற்றம். இந்த பதவி மாற்றம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். ஆரோக்கியத்தில் சங்கடத்தை கொடுத்து அந்த சங்கடத்துக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் குரு இருக்க போகிறாரு. அதனால் உங்களுக்கு வருமானம் குறைவில்லாத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். பயம்னு சொல்கிறது வந்து நடுவில் இருக்கிற ஆவணிலேருந்து கார்த்திகை வரைக்கும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பயம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு பணப்பொழிவு ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.